Hi guys, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஆக்ஷன் பிளாக் பஸ்டரான ஒரு ஹாலிவுட் படத்தை தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இந்த படத்தில் சூப்பராக ஆக்ஷன் சீக்வன்ஸ் அது இதுன்னு சும்மா பட்டையை கலப்பி படத்தை பிரித்து விட்ருக்குறாங்க. இந்த படத்துலேருந்து ஒரு சீக்வன்ஸை பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம படத்துக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்த அந்த ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரியே படம் ஃபுல்லாக நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது. அதுவும் இல்லாமல் சஸ்பென்ஸ், த்ரில்லர், மாஃபியா கேங்கிங் படம் ஃபுல்லாக நிறைய சஸ்பென்ஸும் நிறைஞ்சிருக்குது. அது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்ருங்க. வேறு சேனல்களில் டிஸ்கிரைப் பண்ணாத சூப்பரான படங்களை நம்ம சேனலில் எடுத்துகிட்டு வந்து போடுறது தான் நம்மளோட முயற்சி. அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறதுலாம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்படியே அந்த லைக் பட்டன் தட்டி விட்டு வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். படத்தோட பேர் டியாட்டு. 2023 வந்த ஒரு சூப்பரான ஆக்ஷன் படம். அது ஃபுல்லாகவே ப்ரீசனுக்குள்ளே தான் எடுத்துருக்காங்க. இந்த படத்தில் மாஃபியா கேங் லீடர் ஒருத்தன் ஜெயிலுக்குள்ளே இருக்கான். ஜெயிலுக்குள்ளே இருந்துகிட்டே வெளி உலகத்தில் உள்ள மாஃபியா கேங்கிங் எல்லாத்தையும் வந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். படத்தோட ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு டிடெக்டிவ் போலீஸ் ஆஃபீஸரு. இந்த மாஃபியா கேங் தலைவனை பற்றின எல்லா விஷயங்களையும் அவன் கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கான். அது அவனுக்கு தெரிய வருது. தெரிய வரையில இவனை போட்டு தள்ளுறதுக்கான வீட்டுக்கு ஆள் அனுப்பிச்சி விட்றான். அங்கே இவனும் இவன் ஒய்ஃப் இருக்கையில் இவன் ஒய்ஃபை கொன்னுடுறாங்க. இவன் மட்டும் குத்துயிரும் கொலையுமா தப்பிச்சிடறாப்புல நம்ம போலீஸ் ஆஃபீஸரு. தப்பிச்ச நம்ம போலீஸ் ஆஃபீஸரு இவனுக்கு உதவியாக இருந்த இன்னொரு போலீஸ் ஆஃபீஸரை போட்டு தள்ளிட்டு அந்த குற்றத்துக்காக ஜெயிலுக்குள்ளே போய் அந்த ஜெயிலே வச்சு இவனை முடிக்கிறது தான் அவனோட பிளானு. அதுக்காண்டி அவனை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்குள்ளே போறாரு போலீஸ் ஆஃபீஸரு. போனவர் இவனை தீர்த்து கட்டினாரா, இந்த மாஃபியா கேங்கெல்லாம் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத அந்த படத்தோட முழு கதை. படத்தோட ஓப்பனிங் சீனில் ஒரு ஜெயிலை காமிக்கிறாங்க. அந்த ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கான் அந்த மாஃபியா கேங் லீடரு. அவன் வந்து ஒரு அரசன் மாதிரி அந்த ஜெயிலையே கட்டி ஆண்டுக்கிட்டு இருக்கிறான். உள்ளே ட்ரக்ஸு ப்ரிப்பேர் பண்ணுறது, அதை சேல்ஸ் பண்ணுறது, வெப்பன்ஸ் டீலிங் பண்ணுறது, இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாத்தையும் ரொம்ப காலமாக அவன் ஜெயிலுக்குள்ளேயே இருந்து பண்ணிகிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒரு மேனேஜர்ஸ், ஒரு ஆப்ரேட்டிங் டீம் வெளியிலேருந்து வேலை பார்க்குறாங்க. அதேமாதிரி உள்ளுக்கும் அவன் வந்து ஜெயிலுக்குள்ளே அவனுக்குன்னு ஒரு டீம் வச்சுருக்கிறான். மேனேஜரு, அவனுக்கு உள்ள கார்ட்ஸ் எல்லாரும் உள்ளேயும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவனோட பவர் என்ன அப்படின்றத இந்த ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸ்லேயே காமிச்சிடுறாங்க. சும்மா தலைவன் ஏகபோகமாக ஜெயிலுக்குள்ள ஒரு ராஜா மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் காமிக்கிறாங்க. ஒரு சில கைதிகள் புதுசாக ஜெயிலுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. அதோட சேர்த்து நம்ம ஹீரோவும் வந்து ஒரு கைதியாக ஜெயிலுக்குள்ளே வரான். அவனை பார்த்து அந்த பேலமோட ஆள் எல்லாரையும் உள்ளே விட்டுட்டு அவனை மட்டும் கரெக்டாக பிடிச்சிடுறான். உன் பேர் வந்து ஜாக் ஸ்டோன் தானே, நீ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தானே, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கொலை பண்ணிட்டு தானே உள்ளே வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவனை போட்டு ரெண்டு மாற்று மாத்துறான்.
அடித்து அவனை கொண்டு உள்ளே போட்டுறாங்க. அதோட கட் பண்ணிவிட்டு 1 வீக் பிஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அதில் நம்ம டிடெக்டிவ் போலீஸ் ஆஃபீஸரான ஹீரோ அவனோட 2-3 ஃப்ரெண்டு சேர்ந்து ஒரு பேங்க்கை வந்து ரேபர் பண்ணுறதுக்கு உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு கன்னை தூக்கி மேலே கடகடன்னு சுட ஆரம்பிக்கிறாங்க. சுட ஆரம்பித்ததும் எல்லாரும் அப்படியே கீழே படுத்துடுறாங்க. ஒரு 2-3 பேரை போட்டு தள்ளினவங்க அடுத்து நேராக போயிட்டு மேனேஜர் எங்கே இருக்கான்னு சொல்லி ஒரு பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க. அந்த மேனேஜரு இவன் தான் சொல்லி கையை காமிக்க மேனேஜர் அழைச்சிட்டு போயிட்டு லாக்கரை ஓப்பன் பண்ணுறான். ஓப்பன் பண்ணவன் பணத்தை எதுவும் எடுப்பான்னு பார்த்தா பணத்தை எதுவும் எடுக்கிற மாதிரியான தெரியல. அவன் வெறும் டாக்குமெண்ட்ஸு, பென்ட்ரைவு இந்த மாதிரி ஐட்டங்களை எடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த டாக்குமெண்ட்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாஃபியா கேங்கு ட்ரக் டீலிங்கில் இருக்கிற அந்த பேலமோட லிங்கில் உள்ள நிறைய ஆஃபீஸரு, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இவங்க எல்லாருமே வந்து அவனோட டீலிங்கில் இருக்கிறாங்க. அவங்களோட எல்லா டாக்குமெண்ட்டையும் லாக்கரில் வச்சுருந்துருக்குறாங்க. அந்த லாக்கரில் உள்ள டாக்குமெண்ட்டை எடுக்கிறதுக்காண்டி தான் அவன் ராபர் பண்ண உள்ளே இறங்கியிருக்கிறான். ஒரு வழியாக அங்கே இருக்கிற டாக்குமெண்ட்டை அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்தவன் அந்த லாக்கரை லாஸ்ட்டாக பிளாஸ்ட் பண்ணி விட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறான். வெளியில் பார்த்தாக்க நிறையா போலீஸ் அவனை சுற்றி வளைச்சிடுறாங்க. அவங்க எல்லாரையும் ஒவ்வொரு ஆளாக சுட ஆரம்பிக்கிறான். பெரிய சண்டை முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து தப்பிச்சு ஓடினவன் பக்கத்தில் இருக்கிற ஒரு பில்டிங் மேலே போயிட்டு ஏறிடுறான். அந்த பில்டிங்கில் கொண்டு ஒரு இடத்துல அந்த பேக்கை வச்சுட்டு அவன் மேலே போயிடுறான். மேலே போனவொன்னே 2-3 போலீஸ் ஆஃபீஸர் சுற்றி வளைக்க அவங்கள ஒவ்வொரு ஆளாக அடிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இந்த வச்சிருந்த பேக்கை ஒருத்தன் வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிறான். ஒரு வழியாக ஹீரோ போலீஸ் ஆஃபீஸர் எல்லாம் சுற்றி வளைச்சிடுறாங்க. அதில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவனுக்கு நேராக கண்ணை தூக்கி காமிக்க அந்த போலீஸ் ஆஃபீஸரை பார்த்த நம்ம ஹீரோ, நீ தாண்டா எல்லாத்துக்கும் காரணம், என் ஒய்ஃப் சாவறதுக்கு நீ தான் காரணம், நீ இந்த மாஃபியா கேங்கோட லிங்க்ல இருக்கிற, உன்னால தான் இப்போ என் ஒய்ஃபு செத்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அடித்து தூக்கிட்டு 2 பேரும் கீழே போய் டொப்புன்னு விழுவுறாங்க. ஒரு வழியாக அந்த போலீஸ் ஆஃபீஸரு கீழே விழுந்ததில் செத்து போயிடுறான். அந்த கேஸுக்காக தான் நம்ம ஹீரோ இப்போ ஜெயிலுக்குள்ளே இருக்கிறாரு. சண்டையின் போது டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்ண அந்த நபர் அந்த டாக்குமெண்ட் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு நேர்மையான ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டர், அவ பேர் த்ரிஷா சிண்ட்லர் அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டர் இருக்கா, அவள் வீட்டு வாசலில் வச்சுட்டு மாயமாயிடுறாரு. அதை வெளியில் வந்து சுற்றி முற்றியும் பார்த்தா ஆள் யாரும் இல்லை, அந்த பாக்ஸ் மட்டும் இருக்குது. அதை எடுத்துகிட்டு போயிட்டு அவள் ஒன்று ஒன்றா எடுத்து ரிவீல் பண்ணுறா.
அதில் பார்த்தீங்கன்னா அந்த கேங்கோட எல்லா டீட்டெயில்ஸும் அதுக்குள்ளே இருக்குது. அதை பார்த்தவளுக்கு ஒரே ஷாக்கு. அதில் நம்ம ஹீரோவான ஜாக் ஸ்டோனை பற்றியும் ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது. எல்லாத்தையும் பார்த்தவ கடைசியாக அந்த ஜாக் ஸ்டோன் யார் அப்படின்னு சொல்லி அவக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்கிறா. அங்கேருந்து கட் பண்ணி ஜெயிலை காமிக்கிறாங்க. ஜெயிலில் சிமியான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் யாருன்னு பார்த்தா ட்ரக் டீலிங் மாஃபியா தலைவன் பேலமோட மச்சின. அவன் ஜெயிலுக்கு வந்த புது கைதிங்கள்ட்டெல்லாம் பணம் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவங்களுக்கு ப்ரொடக்ஷன் தேவை அப்படின்னு சொன்னால் எனக்கு நீங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் மாற்றி விடணும், அப்போ தான் நீங்கள் வந்து இங்கே ப்ரொடக்டிவாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கைதியெல்லாம் மிரட்டி பணம் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அதில் ஒரு கைதி தர முடியாதுன்னு சொல்ல அவன் மண்டையை பிடிச்சி டப்புன்னு டேபிள் அடிக்கிறான். அடித்து முடிச்சுட்டு அடுத்து ஹீரோ கிட்ட மூவ் ஆகி போகிறான். ஹீரோகிட்ட போயிட்டு இவன் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோ சுதாரிச்சு அவனை அடிக்க ஆரம்பிச்சிடுறான்.
My name is Simeon.
அடித்து ஒரு வழியாக சண்டை முடிய கார்ட்ஸ்லாம் வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சிட்டு போயிட்டு ஒரு டார்க் ரூமில் கொண்டு போடுறாங்க. அந்த ரூமில் பார்த்தா ஒரு எல்இடி டிவி இருக்குது. அந்த டிவியில் அந்த பேலம் வரான். வந்தவன் நம்ம ஹீரோட்ட, ஏ ஜாக், உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ ரொம்ப காலமாக என் வழியில் குறுக்க வந்துக்கிட்டு இருக்கிற, என்னோட டீலிங் எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டு இருக்கிற, உன்ன மாதிரி இறங்கி வேலை செய்ய எனக்கும் தெரியும். ஆனால் ராஜா எப்போதுமே அரியாசனத்தில் உட்காந்துருந்து சோல்ஜரை விட்டு தான் வேலை வாங்குவான். அதே மாதிரி தான் நானும். நான் சப்போஸ் கீழே இறங்கி சண்டை போட ஆரம்பிச்சேன்னா என்னோட அரியாசனத்தை வேற ஒருத்தன் பிடிச்சிருவான். அதனால தான் நான் எப்போதுமே சோல்ஜர்ஸை பற்றியே டீல் பண்ணுவேன். நீ இதே மாதிரியே என்னோட வழியில் குறுக்க வந்துக்கிட்டீங்கன்னா உன் ஒய்ஃபை கொன்ன மாதிரியே உன்னையும் கொல்ற மாதிரி இருக்கும், ஜாக்கிரதையாக இருந்துக்க தம்பி அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டுறான். ஹீரோ பார்த்தா அதுக்கெல்லாம் பயந்தானாவே தெரியல. அவன் நான் வந்ததே உள்ள உன்னை போட்டு தள்ளந்தாண்டா, அதுக்கான நாளை தான் நான் எண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனையே திருப்பி மிரட்டுறான். ஒரு வழி அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சு ஹீரோவை கொண்டு ரூமில் போட்டுறாங்க. நைட்டு நடுச்சாமத்தில் பார்த்தா ஒரு 3 பேர் ஹீரோ அடிக்க அவன் ரூமுக்குள்ளே இறங்கிடுறாங்க. தூங்கியிருந்த ஹீரோ பட்டுன்னு முழிச்சு ஒருத்தன் ஒருத்தனை அடிக்க ஆரம்பிக்கிறான்.
அத்தோட கட் பண்ணி இந்த டாக்குமெண்ட்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருந்த அந்த பிரஸ் ரிப்போர்ட்டரை காமிக்கிறாங்க. அவ ஒரு டிடெக்டிவ் ஆஃபீஸை நோக்கி போறா. அங்க போயிட்டு அங்க இருக்கிற ஒரு சீப்பை மீட் பண்றதுக்காண்டி அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சிருக்கா. ஆனா அவளை பார்க்க அனுமதிக்க மாட்டாங்க. ஒருத்தன் வந்து குறுக்க புந்து அவளை நீ இருக்கிற டாக்குமெண்ட்லாம் என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட கேட்கறான். ஆனா இவ கொடுக்கறதா தெரியல. அவன்கிட்ட டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்காம இவ வெளியில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த சீஃப் வெளில வரான். வெளில வந்தவனை பார்த்து அவனோட பேச ஆரம்பிக்கிறா. நான் உங்களை பார்க்க தான் வந்தேன், இந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகள், போலீஸ் ஆஃபீஸர், நிறைய பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதோட ஒரிஜினல் ப்ரூஃப் எல்லாம் என்கிட்ட இருக்குது. அதை உங்கள்கிட்ட கொடுத்து இந்த கேஸை நான் மூவ் பண்ண தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறா. ஓகே, நீ இந்த ப்ரூஃப் எல்லாம் எடுத்துருவா, இதை வச்சு நம்ம வந்து அதுக்கான அடுத்த ஸ்டெப் எடுக்கும் அப்படின்னு சொல்லி அவனும் அவன்கிட்ட சொல்லி அனுப்பிச்சி விட்டுறான். அங்கேருந்து கிளம்புனவ நேராக போயிட்டு ஜெயிலில் இருக்கிற நம்ம ஜாக்கை போய் பார்க்க போகிறா. பார்த்து அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறா. அப்போ அவன் சொல்கிறான், இதில் இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பெரிய பெரிய ஆளோட டாக்குமெண்ட்டு, அதில் உள்ள இல்லீகல் மேட்ரு எல்லாமே அந்த டாக்குமெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இதை நீ வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர நினைக்கிறப்ப நீ வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், இதனால் உன் உயிருக்கு கூட ஆபத்து வரலாம் அப்படின்னு சொல்லி ஜாக்கு அவளை சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க அங்கேருந்து.
அடுத்த சீனில் ஹீரோ தனியாக வந்து செல்லில் உட்காந்துருக்கான். அங்கே வில்லியம்னு ஒரு கிளீனர் ஒருத்தன் வரான். அவன் வந்து நீ பார்த்து பத்திரமா இரு, இந்த ஏரியா ரொம்ப மோசமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவ்வளோதெல்லாம் சொல்கிறியா, நீ யாருன்னு சொல்லி கேட்க பேரை மட்டும் சொல்லிட்டு ஜஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓகே, பேலம் இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா ஜெயிலில் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்குறான். பேலம் இருக்கிற போர்ஷன் யாருக்குமே தெரியாது, அவன் ரொம்ப சீக்ரெட்டான இடத்துல தான் அந்த ஜெயிலில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. அதோட கட் பண்ணி அடுத்த இடத்த காமிக்கிறாங்க. இதே ப்ரிசனில் ஒரு லேடி செல் இருக்குது. லேடி செல்லில் பார்த்தா 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாளுங்க. ஒரு வழியாக சண்டை முடிஞ்ச கையோட காட்ஸ் 2 பேர் வந்து அதில் ஒருத்திய நேராக லாக் பண்ணி ஒரு இடத்துக்கு ஆச்சிட்டு போகிறாங்க. ஆச்சிட்டு போகிறதுல எங்கே ஆச்சிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா. உடனே அவள் மூஞ்ச லாக் பண்ணி கொண்டு போனவங்க நேராக கொண்டு பேலமுக்கு முன்னாடி நிறுத்திடுறாங்க. அங்கே பார்த்தா பேலமோட மச்சினா இன்னும் ஒரு 2 பேர், இந்த லேடி 4 பேரையும் அங்கே வந்து முட்டி போட்டு உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்போ பேலம் வந்து மிரட்டுறான் எல்லாரையும், இந்த செல்லில் நான் தான் ராஜா, நான் சொல்கிறதான் கேட்கணும், எனக்கு டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக யாருமே அங்கே நடந்துக்க கூடாது, நீங்கள் பாட்டு ஒவ்வொரு ஆள் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு நிற்க அப்போ எனக்கு என்னங்க மரியாதை இருக்குது, அந்த மாதிரி யாராவது நின்னீங்கன்னா யாராக இருந்தாலும் கொன்னுடுவேன், சொந்த மச்சானாக இருந்தாலும் பார்க்க மாட்டேன், கொன்றுவான் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் ஒட்டுமொத்தத்தில் மிரட்டுறான்.
அப்போ இவளுக்கும் பக்கத்தில் வந்து, நீ அடித்தது யார் தெரியுமா, அவள் என்னோட ஆள், அவளை நீ எப்படி அடிக்கலாம், இதுக்கு மேலே அவளை அடிச்சினா உன் மூஞ்சி உன்கிட்ட இருக்காது, நீ வேற ரொம்ப அழகாக இருக்க, அப்புறம் நீ எப்போதும் என் செல்லில் தான் வந்திருப்ப அப்படின்னு சொல்லி அவளை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டுறான். அவளை மிரட்டின கையோட மொத்த மொத்தமாக இருக்கிற அந்த 4 பேர்த்தையும் சொல்கிறான், யாராவது ஒரு ஆள் ஜாக்கோட தலையை எடுத்து வந்தீங்கன்னா அவங்களுக்கு $100,000 தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வைக்கிறான். அது பார்த்தீங்கன்னா செல்லு ஃபுல்லாக பரவிடுது. அந்த விஷயத்த இந்த கிளீனர் வில்லியம் வந்து நம்ம ஜாக்கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி பேலம் தலைக்கு வந்து $1,000 மதிப்பு வச்சுட்டான், அந்த தலையை கொண்டு வரவங்களுக்கு $1,000 சொல்லி அறிவிச்சிட்டான். அதனால் இருக்கிற கைதியெல்லாம் ஒன்று ஒரு இடம் விடாமல் தேடின்னு இருக்கிறாங்க அவனை போட்டு தள்ளுறதுக்கு, பார்த்து பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கையில அங்கே பார்த்தா ஒரு 10 கைதி அவனை சுற்றி வந்து வளைச்சிடுறாங்க அவனை கொலை பண்ணுறதுக்கு. அப்படியே அடிக்க அங்கே ஸ்டார்ட் பண்ணுறான். ஒவ்வொரு ஆளாக அடித்து தும்சம் பண்ணுறான். அடிச்சுக்கிட்டே இருக்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம வில்லியமும் சேர்ந்து அவனோட சண்டை போட ஆரம்பிச்சிடறாரு. சண்டை முடிஞ்ச கையோட வில்லியம்கிட்ட கேட்குறான், யார் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்குறான். அவன் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான்.
இங்கே ரிப்போர்ட்டர் ட்ரிஷா போய் பார்த்த டிடெக்டிவ் ஹெட்டை காமிக்கிறாங்க. அவன் பேலமுக்கு கால் பண்ணுறான். கால் பண்ணி ட்ரிஷாங்கிற ரிப்போர்ட்டரு எல்லா எவிடன்ஸ் இருக்குது, இதை வச்சு நீங்கள் வந்து கேஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள், இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அவளுக்கு எப்படி போச்சு இந்த ரிப்போர்ட்லாம் அப்படின்னு சொல்லி பேலம்கிட்ட கேட்குறான்.
பேலம் அதுக்கு சொல்கிறான், அதெல்லாம் எரிஞ்சு போயிடுச்சு அந்த பேங்க் ராபர் அப்பைய, அவள் சும்மா பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லுவோம். இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சதுன்னா அரசியல்வாதி பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் மாட்டுவாங்க, நான் உட்பட எல்லாரும் மாட்டுவோம். உன்னோட நாங்கள் லிங்க்ல இருக்கோம்னு தெரிஞ்சதுன்னா எங்களுக்கும் தண்டனை கிடைக்கும், அதனால எப்படியாவது அவளை கொலை பண்ணிடு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்கிறான். அங்கேருந்து ஜெயில இப்போ காமிக்கிறாங்க. அங்கே ஜாக் ஒரு லேண்டு ரூமில் நின்றுக்கிட்டு இருக்கிறான். அங்கே பேலமோட கார்ட்ஸு ஒரு 4 பேர் வந்து அவனை அட்டாக் பண்ணுறாங்க கொலை பண்ணுறதுக்கு. ஒரு வழியாக அவங்கள அடிச்சுட்டு அங்கேருந்து வெளில வந்து பார்த்தா பிரிசினர் ஒரு 9 பேர் அவனை அடிக்கிறதுக்கு வெளில வந்து நின்றுட்டு இருக்காங்க பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்போ அவன் சொல்கிறான், பேலம் என் தலைக்கு வச்சது $100,000 மட்டும்தான் வச்சுருக்கிறான், நீங்கள் வந்திருக்கிறது 9 பேர், அதை அப்படி இப்படி பிரித்தா கூட உங்களுக்கு $11,000 தான் கிடைக்கும் ஒரு ஆளுக்கு. இப்போ நான் அடிக்கிற அடியில் உங்கள் தாவங்கட்டை மூஞ்சி மோரெல்லாம் கிழிஞ்சு போச்சுன்னா அதுவும் உங்கள் வைத்திய செலவு கூட பத்தாது, என்ன உங்கள் டீலிங் ஓகேவா, அடித்து பார்க்கலாமான்னு சொல்லி கேட்க அவங்க மிரண்டு போய் எல்லாரும் அங்கேருந்து ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கேருந்து கட் பண்ணி ரிப்போர்ட்டர் த்ரிஷாவை காமிக்கிறாங்க. யாரோ ஒரு ஆள் அவளை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. வேக வேணா போய் டோரை லாக் பண்ணிவிட்டு டோர் வழியாக பார்க்குறா. பின்னாடி சத்தம் கேட்குது. யாரான்னு பார்த்தா அவளோட ஃப்ரெண்டு ஒருத்தி வந்திருக்கா வீட்டுக்கு. அவள்கிட்ட அந்த கேஸெல்லாம் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறா. அந்த மாதிரி ஒரு பெரிய கேஸில் நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், என்னை கொலை பண்ண ஆள் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதான் பயந்துக்கிட்டே இப்போ வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த கேஸெல்லாம் பற்றி அவள்கிட்ட அவள் சொல்லிக்கிட்டு இருக்கிறா. இங்கே ஃப்ரீசனில் இருக்கிற அந்த கிளீனர் வில்லியம், அப்புறம் வந்து ஆலைஸ், அந்த பேலம் மிரட்டின பொண்ணு அந்த ஆலைஸ், 2 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா FBI under cover ஆப்ரேஷனில் இருக்கிற ஒரு டிடெக்டிவ். இவங்க 2 பேரும் இங்கே நடக்கிற இல்லீகல் மாஃபியா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி ஜெயிலுக்குள்ளே கைதி மாரி வந்திருக்காங்க. இப்போ இந்த அலைஸ் பார்த்தீங்கன்னா பேலமோட ஆள் இருக்கால, அவள்கிட்ட வந்து வாண்டடாக வம்பிழுக்கிறா. அவள் வந்து இவளை அடித்து கீழே தள்ள சும்மானாலும் ஒரு ஆக்ஷனை போட்டுட்டு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு சொல்லி அந்த மெடிக்கல் இதில் போய் படுத்து கிடக்குறா. டாக்டர் நர்ஸு 2 பேரும் ஆலிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கையில் பக்கத்தில் இருக்கிற ஒரு பின்னை ஒன்று ஆட்டையை போட்டுடுறா. டாக்டரும் நர்ஸும் அந்தாண்ட போனதுக்கப்புறம் அந்த பின்னை வச்சு தான் கை விலங்கை ஓப்பன் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருந்த 2 ஆல்கஹால் பாட்டில் எடுத்து கிளீனர் வில்லியமோட பக்கெட்டில் போட்டுட்டு அந்த ஏர் டக்டிங் ஓப்பன் பண்ணி அது வழியாக உள்ளுக்கு போகிறா. உள்ளுக்கு போய் அந்த கண்ட்ரோல் ரூமில் பேலம் இருக்கிற ரூமுக்கு வழி எப்படி போகிறது அப்படின்றத மேப்பை தன்னோட வயிற்றுலேயே வரைஞ்சிட்றா. வரைஞ்சி எடுத்துகிட்டு திரும்பி கீழே வந்து அதே பெட்டில் படுத்துக்கிறா. நர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அவள் கம்முன்னு அந்த இடத்துல படுத்து கிடக்குறா. அத்தோட கட் பண்ணி இந்த பக்கத்தில் காமிக்கிறாங்க. நம்ம ரிப்போர்ட்டர் வந்து நம்ம ஜாக்கை மீட் பண்ண ஜெயிலுக்கு வந்திருக்கா. வந்தவ, நான் உன்னை பற்றி எல்லா விஷயங்களையும் பார்த்தேன், உன் மனைவி இப்போ ரீசெண்டாக இறந்துட்டாங்க, அதுக்கு நான் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ அவன் சொல்கிறான், நான் டிடெக்டிவாக இருந்தப்ப இவங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணப்போ தான் அவங்க வந்து என்ன கொல்ல வந்தவங்க என் மனைவியை கொன்னுட்டாங்க. அதெல்லாம் வந்து நீ கேர்ஃபுல்லாக இரு, இது ரொம்ப முக்கியமான ஆப்ரேஷன், உன்னையும் அந்த மாதிரி ஏதாவது டீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அவளை அனுப்பிச்சி விட்டுறான். திரும்ப ஜாக்கு வில்லியமை மீட் பண்ணுறான். மீட் பண்ணிவிட்டு நீ ஒரு சாதாரண பிரிசனர் கிடையாது, நீ ஏதோ ஒரு வேலைக்காக தான் அங்கே வந்திருக்க, என்னன்றது உண்மையை சொல்லு, நானும் கேட்டுகிட்டே இருக்கேன், நீ சொல்லவே மாட்டேற அப்படின்னு சொல்லி கேட்க அப்போ தான் அவன் வந்து உண்மையை ரிவீல் பண்ணுறான். நானும் அலைசாவும் ஒரு FBI agent, under cover ஆப்ரேஷனில் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக இங்கே தான் இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நிறைய எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணோம் பேலமை பற்றி, இங்கே நடக்கிற ஸ்மக்லிங் எல்லாம் பற்றி. ஆனால் அது எல்லாமே மர்மமான முறையில் மறைஞ்சு போச்சு. அதனால தான் இப்போ ஒரு கடைசி ஒரு 6 மாதமாக இந்த அண்டர் கவர் ஆப்ரேஷனில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட உண்மையெல்லாம் சொல்கிறான். சொல்லிக்கிட்டே இருக்கையில் பேலமோட ஆள் வந்து திரும்பி இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. 2 பேரும் சேர்ந்து அவங்கள அடிக்க சண்டை முடிஞ்ச கையோட நம்ம ஜாக்கை தூக்கி ஒரு ஜெயிலில் போட்டுறாங்க. வில்லியமை அழைச்சிட்டு போய் ஒரு ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ கடந்த 6 மாசமா இருக்கிற ஒரு பிரச்சனையும் உன்னால கிடையாது, அதனால தான் உனக்கு கிளீனிங் ஜாப்லாம் கொடுத்தோம், நீ என்ன திரும்பி இதை மாதிரி ஈடுபட்டிருக்கிறத பார்த்தா எனக்கே நம்புற மாதிரி இல்லை, பேலம் உன்னை எப்படியும் கொன்றுவான் அப்படின்னு சொல்லி கேட்க, இதுலேருந்து தப்பிக்க நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வில்லியம் அந்த ஆஃபீஸர்கிட்ட கேட்க, ஓகே எனக்கு ஒரு $10,000 பணம் மட்டும் எனக்கு பேங்க்கில் போட்டு விட்டு நான் உன்னை காப்பாற்றி விட்டுறேன் அப்படின்னு சொல்ல, ஓகே என்னோட தம்பி ஒருத்தன் வெளியில் இருக்கான், அவன்கிட்ட சொல்லி நான் போட சொல்கிறேன், நீ என்னை காப்பாற்றி விட்டுரு அப்படின்னு சொல்லி வில்லியம் அவன்கிட்ட சொல்லி அங்கேருந்து கிளம்பிடுறான். இங்கே ரிப்போர்ட்டர் ட்ரிஷா தன்கிட்ட இருக்கிற எவிடன்ஸ் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து டிடெக்டிவ் ஹெட்டை பார்க்க போகிறா. அங்கே அவன் இல்லைன்னு சொல்லிட்டு அவனோட அசிஸ்டண்ட்டு உன் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துருப்போ, நான் வந்தவொடனே சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இவ கொடுக்காம வந்துடுறா. அங்கேருந்து கட் பண்ணி ஜெயிலை காமிக்கிறாங்க. ஜெயிலில் பேலமை மீட் பண்ண அவளோட பொண்ணு வந்திருக்கிறா. அவள் பொண்ணு ரொம்ப காலமாக இவனை மீட் பண்ணவே இல்லை போல இருக்குது. இவன் செத்துட்டான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறா போல இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுத்து காமிச்சு, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற நீ தானா, நீ தான் என் அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆமான்னு அவன் சொல்கிறான். நீ பெரிய ஸ்மக்லர் டக் டீலர்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்க, அதெல்லாம் நம்பாத, அதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லுவோம். என்கிட்ட எல்லா எவிடன்ஸும் இருக்குது, நீ ஒரு தரங்கெட்ட ஆளுங்கிறது இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நீ அதுக்கு செத்தே போயிருக்கலாம். நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாரையும் வந்து நீ இறந்துட்டதாகவும் நீ வந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர்னு சொல்லி வச்சுருக்கேன். ஆனால் நீ இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது, நீ என் மூஞ்சிலேயே முழிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறா. அதுக்கு பேலமு, நீ இங்கேருந்து வெளியில் போகாத, என் பொண்ணுன்னு தெரிஞ்சுட்டுனா உனக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அவளை ஹோல்ட் பண்ணுறான். அவள் எதையும் கேட்காம அங்கேருந்து கிளம்பிடுறா. இந்த பக்கம் ப்ரீசனில் அலிசா ஒரு மயக்கம் வர மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டு கீழே உழுவ ஒரு காடு ஒருத்தன் அவளை அங்கேருந்து தூக்கிட்டு போகிறான். போகிற வழியில் வில்லியமும் அலிசாவும் சேர்ந்து அந்த காடை அடித்து போட்டுட்டு அவங்க 2 பேரும் ஆளுக்கு ஒரு கண்ட்ரோல் ரூமை டேக் ஓவர் பண்ணுறாங்க. இவ கேமரா கண்ட்ரோல் ரூமையும் அவன் கீ கண்ட்ரோல் ரூமையும் டேக் ஓவர் பண்ணிட்டு இவங்க 2 பேரும் ஜாக்குக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. அங்கே பொண்ணுக்கிட்ட பேசிட்டு வந்த பேலம் எந்த ரூட் வழியாக வரான் அப்படின்னு சொல்லி இவ கேமராவில் பார்த்து சொல்ல சொல்ல ஜாக் அந்த ரூட்டை நோக்கி முன்னேறி போயிட்டுருக்கிறான். நம்ம வில்லியம் அதுக்கு எந்தெந்த கேட்டு ஓப்பன் ஆகாமல் இருக்கோ அதை இங்கே கீ கண்ட்ரோல் வச்சு ஓப்பன் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்கிறான். அப்படியே ஒவ்வொரு இடமா முன்னேறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கையில் கண்ட்ரோல் ரூம் பக்கம் ஆள் வந்துடுறாங்க. ரெண்டு கண்ட்ரோல் ரூம் பக்கமும். இங்கே கண்ட்ரோல் ரூம் பக்கம் ரெண்டு பக்கமும் ஆள் வந்துட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஜாக் கிட்ட சொல்லவும் அவன் உடனே நீ இருக்கிற கேட் எல்லாத்தையும் திறந்து விட்டுரு, அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல வில்லியம் இருக்கிற கேட் எல்லாத்தையும் திறந்து விட்டுறான். திறந்து விட்ட நொடிக்க அங்கே ப்ரீசனில் இருக்கிற ப்ரீசனர் எல்லாம் கேட்டை திறந்து அலாரம் சத்தம் கேட்டு அவன் அவன் கிளம்ப ஆரம்பிச்சிட்டான் தப்பிச்சு ஓடுறதுக்கு. ஒருத்தனு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு கார்ட்ஸ் எல்லாம் அடித்து தூக்கி விசிறி எறிகிறாங்க. இங்கே அலைஸ் அங்கேருந்து தப்பிச்சு ஒரு ஏர் டக்டிங் வழியாக வெளியே போகிறா. போகிறவளுக்கு திடீர்னு ஞாபகம் வந்துடுது, பேலம்க்கு ஹெல்ப் பண்ண அந்த கேத்ரின்ற பொண்ணை போயிட்டு அட்டாக் பண்ணுறதுக்காண்டி அங்கேருந்து போகிறா. போயிட்டு அங்கே பார்த்தா 4 பேர் கத்தியோட ரெடியாக இருக்கிறாங்க இவ்வளோ போட்டு தள்ளுறதுக்கு. அப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு ஃபைட்டு அடித்து தூக்கி நாலா பக்கம் வீசுகிறாங்க. ஒரு வழியாக அவளை முடிச்சு விட்டுறா அலைஸு. ஜெயில பார்த்தீங்கன்னா ஒரு போர்க்களம் மாட்டம் காட்சி அளிக்குது. இந்த பக்கம் வில்லியம் ஒரு பக்கம் எல்லாரையும் அடிச்சுக்கிட்டு இருக்க, அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாக் எல்லாரையும் அடிச்சு பொழந்துக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தா நம்ம வில்லன் பேலமு தேடிக்கிட்டு இருக்கிறான் ஜாக் அடிக்கிறதுக்கு. இது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கையில் அங்கேருந்து கட் பண்ணி வெளியில் காமிக்கிறாங்க. நம்ம ரிப்போர்ட்டர் ட்ரிஷா வீட்டில் அவளோட ஃப்ரெண்டு ஒருத்தி வந்தா இல்லையா, அவளே வந்து இவள்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்டெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு தான் வந்திருக்கிறா போல இருக்கு. திடீர்னு அவளுக்கு ஒரு கால் வருது, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, டாக்குமெண்ட் எல்லாத்தையும் எடுத்துரு, அதுக்கு அவள் தடையாக இருந்தானா அவளையும் போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது ஃபோனில். உடனே இவ கன்னை தூக்கி அவளுக்கு நெத்திக்கு நேராக பாயிண்ட் பண்ணுறா. இவ ஒன்றும் புரியாமல் முழிக்கிறா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுத்து கிட்ட வந்தவ அவளை அடிக்க ஆரம்பிக்கிறா. அடித்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கையில் வெளியிலேருந்து இந்த டிடெக்டிவ் ஏஜெண்ட் அசிஸ்டண்ட்டு வந்துடுறான். வந்தவன் அந்த ஆப்போசிட்டில் அந்த வில்லியை ஒரே சுடு. அங்கேருந்து கட் பண்ணி ஜெயிலில் காமிக்கிறாங்க. ஜெயிலில் பேலமும் ஜாக்கும் நேருக்கு நேர் அட்டாக் பண்ணிக்கிறாங்க ஒருத்தனுக்கு ஒருத்தன்.
ஒரு வழியாக ஜாக் அவனை அடி அடின்னு அடித்து பேலமை காலி பண்ணி மட்டை பண்ணி விட்டுறான். ஜெயிலையும் ஃபைட் நடந்துகிட்டு இருந்ததை நம்ம போலீஸ்லாம் வந்து டேக் ஓவர் பண்ணி எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி விட்டுறாங்க. ஒரு வழியாக அந்த ட்ரக் டீலிங் மாஃபியா எல்லாம் உலகத்துக்கு தெரிய வருது. உலகத்துக்கு தெரிய வரவுமே அதில் ஈடுபட்டிருந்த எல்லா அதிகாரிகளையும் கைது பண்ணிடுறாங்க. ஜெயிலில் இருந்த பேலா அவங்க குரூப் எல்லாரையுமே கைது பண்ணிடுறாங்க. அலைஸும் வில்லியமும் ஜாக்கை கைது பண்ணுறாங்க. நீ என்னதான் உதவி பண்ணியிருந்தாலும் ஒரு கைதிங்கிறதுனால அவனை கைது பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி அவனையும் கைது பண்ணிடுறாங்க. அத்தோட படம் முடிவுக்கு வருது.